நண்பர்களே, இப்போ என்னாச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு பேட்டரி சுத்தமாக சோர்ந்து போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பைக்குக்கு நான் ஃபஸ்ட்டு கன்வென்ஷனல் பேட்டரி தான் போட்டிருந்தேன். ஸோ அகெயின் அதே பேட்டரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
ஓப்பன் ஆயிருமா சீட்டு?
ஆமாம் பிரபா, நீ எந்த பைக்லையாவது இந்த மாதிரி பேட்டரியை போட்டு பார்த்துருக்கியா? என் பைக்கில் பார்க்கலாம். எல்லாம் பேக்கிங் தான், எல்லாம் பேக்கிங் மாமா, பேக்கிங். பார்த்துக்கோ, பழைய பைக்கே நான் என்ன பேட்டரி விட்டு வச்சுருக்கேன், அதே பேட்டரி தான் இப்போ நம்ம வாங்கியிருக்கிறதும்.
நாம் வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த புது பேட்டரிக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து ஒயர் வந்து சால்டரிங் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவ் ஒயரை நம்ம சால்டரிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒயர் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது கொஞ்சம் நல்லா ஹெவியாக இருக்க மாதிரி போட்டுக்கங்க. இதில் ஏன்னா இதில் வந்து டெர்மினல் கனெக்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஒயரை வந்து சால்டர் பண்ணி எடுத்துக்கிறோம்.
வாங்கியிருக்கிற மொத்தம் ஃபேஸ் மட்டும் தான் வரும்.
நான் இதில் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்கொயர் ஒயர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணுறதுனா நீங்களும் 2 ஸ்கொயரும் யூஸ் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து நெகட்டிவ் ஒயரு. ஸோ அதுவும் நான் சேம் கலரில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து கலர் மாற்றி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே கலரில் யூஸ் பண்ணும்போது பிரச்சனை என்னென்னா அங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் மாற்றி கொடுத்தோம்னா ஏதாவது காம்பனன்ட்ஸ் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதை செக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி நம்ம வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக கனெக்ஷன் பண்ணணும். மாற்றி கொடுத்தோம்னா சில நேரத்தில் வந்து பேட்டரியோட டெர்மினலுமே கட் ஆகி போயிடுது. நான் ஏற்கனவே இதை அடிபட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம சால்டரிங் முடிச்சாச்சு. அடுத்து வந்து அதை நம்ம பைக்கில் ஃபிக்ஸ் பண்ணலாம். பைக்கில் ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கேப் இருக்கும். ஏன்னா இதை பைக்கோட சைஸ் வந்து பேட்டரி அகலம் பெருசாக இருக்கும், இது வந்து சின்னதாக இருக்குது. ஸோ அதனால் இதுக்கு கொஞ்சம் கேப் இருக்குது. நான் அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பேப்பர் அட்டையோ இல்லை மடித்து கொடுக்க வேண்டாம்.
ஆ,
அதுக்கு பதிலாக ஹுட்டோ இல்லை பிளாஸ்டிக்கோ இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா பெட்ரு. ஏன்னா வேறு ஏதாவது ஷார்ட் ஆச்சுனாலும் நமக்கு ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது பெட்டர் ஐடியா.
நெகட்டிவ் கனெக்ட் பண்ணலாமா? நெகட்டிவ் கனெக்ட் பண்ணுறது வந்து இப்படி மேலே எடுத்துக்கணும்.
அப்படி
ரெக்கார்ட் கொடுத்தியா? ம், எங்கே பேட்ரி வோல்டேஜ் ஓகே. பேட்டரியில்
கட் ஆயிடுச்சா?
ஸ்டார்ட் பண்ணு. இரு இரு, பேட்ரி கரெக்டாக வேலை செய்யுதுன்னு இருக்கும். அதில் ஓகே. இப்போ செல் படி.
ரெடியா?
ரேஸ் கொடு. ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணு. ஆன் பண்ணிட்டு இல்லை, இது ஹார்னு கொடு. ஹார்ன் அடிக்குது,
டவுன் ஆகுது. அப்போ டவுன் ஆகுது.
டவுன் ஆகுதா? பேட்ரி சார்ஜ் இல்லாமல் இருக்கும்ல, நீ சார்ஜ் ஆகணும்ல.
ஸ்டார்ட் பண்ணி பார்க்கணுமா?
ஸ்டார்ட் பண்ணு.
ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்ட்ரோக் போடாத ஸ்டார்ட் ஆகுது.
அதான் தெரியலையே.
ரைட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபைனலாக பேட்டரியை மாட்டியாச்சு. இங்கே வரும், இந்த பேட்டரி நம்ம மாட்டியிருக்கோம். அதுக்கு சில பேக்கிங்காக சில பேப்பர்ஸ்லாம் வச்சு மடித்து வச்சுருப்பேன். ஆக்சுவலி இப்படி வைக்கக்கூடாத தப்பு, ஷார்ட் ஆச்சுன்னா ஏதாவது பிரச்சனை வரும். பேப்பர் வந்து ஈஸியாக பயிராயிரும். வைக்கக்கூடாது. ஆனால் நான் வச்சுருக்கேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, சரிங்களா? அதுக்கு பதில் வேறு ஏதாவது வச்சு பேக் பண்ணுங்கள். இந்த ஃபுட்டு மாதிரி வரும், இல்லைனா பிவி ஷீட்ஸ் மாதிரி வரும், அதெல்லாம் வச்சு பேக் பண்ணுறதுனா பேக் பண்ணலாம். நான் இதை மாற்றிடுவேன். ஆனால் இப்போதைக்கு நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ வோல்டேஜ் வருது, சார்ஜிங் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாமா? வண்டி.
ஆன் பண்ணுறேன், வண்டி ஆன் பண்ணிட்டேன். செல்ஃப் அடிக்கிறேன் பார்த்துக்குங்க. 9 ஆம்ஸ் போயிட்டு மறுபடியும் அதே பிக்கப் ஆகிடுது. வண்டி வந்து செல்ஃப் இப்போ நிற்கிது. பேட்ரி நம்ம வந்து ஃபுல் சார்ஜ் ஆகும்போது நமக்கு 3.5 சம்திங் போகும், சரிங்களா? அதே பேட்ரி சார்ஜிங் டைமில் நமக்கு 15 வோல்ட் வரைக்கும் போகலாம். 15 வோல்ட் வரைக்கும் போகலாம். நமக்கு இப்போ வந்து 14.5 அந்த வரைக்கும் தான் போதும் நம்ம வண்டியில். அது நல்லது தான். ஏன்னா அப்படி இருந்தால் தான் பேட்டரியோட லைஃப் டைம் நமக்கு வரும் நல்லா. ஸோ இந்த மாதிரி பேட்டரி நீங்கள் கன்வர்ஷன் பண்ணும்போது உங்கள் பைக்குக்கு பார்த்து பண்ணுங்கள். நீங்களாக பண்ணாதீங்க, மெக்கானிக்கிட்ட எதாவது கொடுத்து இந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்டுக்குங்க. ஏன்னா பேட்டரினால சில நேரத்தில் ஷார்ட் சர்க்யூட் ஆகி பைக்கு பற்றிக்கிட்டு எரியும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ட்ரை பண்ணும்போது பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நம்முடைய அந்த பஜாஜ் V15க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பேட்டரிக்கு பதில் நல்லா பார்த்துங்க, இந்த பேட்டரியில் அவங்களே போட்டிருப்பாங்க சைக்கிள் யூஸ் எவ்வளோ, ஸ்டாண்ட் பை எவ்வளோ, மேக்ஸிமம் இனிஷியல் கரண்ட் எவ்வளோன்னு சொல்லி அவங்களே கொடுத்துருப்பாங்க. நான் இதெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு தான் என் வண்டிக்கு இந்த பேட்டரியை நான் வந்து மாட்டுறேன். அதுக்காக நீங்களும் இதே பேட்டரி தூக்கி மாட்டிடலாமான்னு சொல்லி மாட்டாதீங்க. உங்கள் வண்டிக்கு இது ஷூட் ஆகுமான்னு சொல்லிட்டு மெக்கானிக்கிட்ட ஒரு டைம் கேளுங்க. இல்லை பைக்குக்குன்னு பைக் பேட்டரி தான் போடணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லத்தான் செய்வாங்க. பைக்குக்குன்னு பைக் பேட்டரி வருது, அதை தான் போடணும், அதை விட்டு இந்த பேட்டரிலாம் போட்டால் ரிஸ்க்கு, கம்பெனி ஏன் சொல்ல மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. அதெல்லாம் உண்மை தான். கம்பெனி நாமினி படி கம்பெனி சொல்கிற மாதிரி நம்ம பைக் பேட்டரி தான் போடணும். ஆனால் நான் இந்த பேட்டரியை போட்டு யூஸ் பண்ணுறேன். எனக்கு இது கொஞ்சம் லைஃப் வருது, அதனால் நான் இதை போட்டிருக்கேன். நீங்கள் போடுறதுனா உங்கள் வண்டி மேலே நீங்கள் ரொம்ப உசுராக இருந்தீங்கன்னா பார்த்து முடிவெடுத்து போடுங்க. பாய்.